Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு உணவு கிடைச்சாலும் சரி, அல்லது ஒரு இரண்டு உடை கிடைச்சாலும் சரி, அதை வந்துட்டு உணவு கிடைச்சா அதை ஷேர் பண்ணி சாப்பிட்றது, உடை கிடைச்சா அதை நமக்கு ஒன்று இன்னொருத்தவங்களுக்கு ஒன்று பகிர்ந்து கொள்வது ஒரு நல்ல மனித செயலாக இருக்கிறது. அதில் தேவனும் பிரியமுடையவராக இருக்கிறார். அப்படியே நமக்கு ஒரு நற்காரியங்கள் உணர்த்தப்பட்டாலும் அதையும் பகிர்ந்துக்கிறது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு அந்த உணர்வு உண்டானதுனால நான் மற்றவங்கள்ட்ட நான் பெற்றுக்கொண்டதை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு மிகவும் விருப்பம் உண்டாயிற்று. அதன்படியே இன்றைக்கு ஒரு காரியத்தை கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து
உங்க அன்புக்கு ஈடே இல்ல,
உணர்த்தப்பட்டது. அது உங்களோடு பேசுவது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
உங்க பாசத்துக்கு நிகரே இல்ல.